மூட்டு வலி அதிகமாக இருக்குதா? அப்போ இந்த உணவை அடிக்கடி சாப்பிடுங்க. வித்தியாசத்தை நீங்களே கண்டிப்பாக பார்ப்பீங்க. முடக்கத்தாங்கீரையில் விட்டமின்களும் தாது உப்புகளும் குறிப்பிடத்தக்க அளவில் இருக்குது. இதனால முடக்கத்தான் கீரையை தொடர்ந்து உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கல், மூல நோய்கள், கரப்பான், கிரந்தி, பாதவாதம், மூட்டு வலி, மூட்டு வீக்கம் போன்ற பல நோய்கள் குணமாகும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. சிலருக்கு 35 வயதுக்கு மேல் காலை படுக்கையை விட்டு எழும்போது இடுப்பு, பாதம், கை, கால்களில், முட்டிகளில் அதிக வலி இருக்கும். இதுதான் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸின் ஆரம்ப நிலை. இந்தியாவில் 65% மக்கள் இந்த வகை மூட்டு வலியால் பாதிக்கப்படுறாங்க. இதற்கு சிறந்த நிவாரணம் முடக்கத்தான் கீரையாகும். இந்த கீரையை கொதிக்க வைப்பதால் அதில் உள்ள மருத்துவ சத்துக்கள் அழிந்துவிடும். அதனால இந்த கீரையை அரைத்து தோசை மாவில் கலந்து தோசை சுடலாம் அல்லது மிகவும் சுவையான துவையல் செய்து சாப்பிடலாம். இந்த துவையல் செய்ய முதல்ல முடக்கத்தாங்கீரையை நல்லா சுத்தம் பண்ணிக்கங்க. ஒரு கனமான பாத்திரத்தில் எண்ணெயை சூடாக்கி வரமிளகாயை வறுத்துக்கங்க. அதுக்கப்புறம் அதில் உளுந்து கொஞ்சம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் அதே கடாயில் முடக்கத்தாங்கீரையை வதக்கி தேங்காய் துருவல், புளி சேர்த்து நன்றாக வதக்கி விட்ருங்க. நாம் வதக்கிய அனைத்தையும் நன்காக ஆற விடுங்க. பின்னர் அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி துவையல் பதத்துக்கு அரைச்சிக்காங்க. பின்னர் ஒரு கடாயில் சிறிது எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் வழக்கம் போல் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து அரைச்சி வச்சிருக்கிற துவையலில் சேர்த்துருங்க. இந்த துவையலை நீங்கள் சூடான சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். ஒரு முறை நீங்கள் இதை சாப்பிட்டா கட்டாயம் நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. உங்களோட மூட்டு வலியும் கண்டிப்பாக குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.